மக்களே, எந்த இருக்குது பார்த்தீங்களா? இதான் ஆண்களுக்கான ரெஸ்ட் ரூமா. காத்தோட்டமாக கட்ட சொன்னால் அதுக்கு இவ்வளோ ஓப்பனாக கட்டுறது, இதுக்கு 5 ரூபா டோக்கன் வேறு. இந்த நார்த் இந்தியன்ஸோட மூளையோ மூளை தாங்க. ஐயோ, வேற லெவலாக யோசிக்கிறான் இப்போ அவங்க. மக்களே, நார்த் இந்தியா ட்ரிப்பில் இன்னைக்கு மூணாவது நாளுங்க. ட்ரெயினை விட்டு வெளியே வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக மிஸ்ட்டுங்க. பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. பக்கத்தில் இருக்க ஒரு மரம் கூட தெரியல, அந்தளவுக்கு விசிபிலிட்டி இல்லாமல் ஃபுல்லாக மிஸ்டாக தான் இருந்துச்சு. ஒரு வழியாக 9 மணிக்கு தான் வந்து சேர்ந்தோம் டெல்லிக்கு. 5 மணிக்கு வர வேண்டிய 9 மணிக்கு தான் வந்தான். 4 மணி நேரம் டிலே. நம்ம ட்ரெயின் ஆக்சுவலாக வந்து 5:10க்கு தான் வர வேண்டியது. 4 மணி நேரம் டிலே. ஸோ வந்து அதனால் வந்து நான் ஹரித்துவாருக்கு வந்து 6:45க்கு வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். அந்த ட்ரெயினை நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து காஷ்மீர் கேட் போயிட்டு அங்கேருந்து நான் ஹரித்வாருக்கு வந்து பஸ்ஸில் போனோம். பஸ் ரூட்டு நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. சரி வாங்க அப்படி போகலாம். இங்கே வந்துட்டோம்னாவே இந்த இருக்கு பார்த்தீங்களா இந்த வண்டி, இந்த வண்டி தாங்க வைப்பு. இதை பார்க்குறதுக்கே தனி ஃபீலாக வரும். சூப்பராக இருக்குல்ல வண்டி. பக்கத்துலேயே மெட்ரோ இருந்துச்சுங்க. மெட்ரோவில் ஏறி உட்காந்துட்டோம் காஷ்மீர் கேட்டு போகிறதுக்கு. லோக்கலில் ஒரு டீ சாப்பிட்லாம் பார்த்தோம். அதனால் ஒரு டீ வாங்கி அடிச்சுட்டு வயிறு வேறு குவா குவான்னு சொன்னிச்சு. சரி லைட்டாக ஒரு சாப்பாடை போடலாம் பார்த்தோம்னா ஆலோ புரத்தா இருக்குன்னு சொன்னாங்க. சரி கொடுப்பா அப்படின்னு கேட்டால் சப்பாத்தி மாதிரி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. இதாங்க காஷ்மீர் கேட்டு பஸ் ஸ்டாப்பு. இங்கேருந்து தான் வந்து ஹரித்துவாருக்குலாம் பஸ் இருக்குன்னு சொன்னாங்க. சரி வாங்க அப்படி போவோம். ஃபைனலாக அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு பஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த பஸ் தான் ஹரித்வார் போகுதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி ஏறி உட்கார ஆரம்பிச்சிட்டோம். டெல்லியிலேருந்து நம்ம ஹரித்வார் போயிட்டு ஹரித்வார்லேருந்து ரிஷிகேஷ் போக போகிறோம். டெல்லியிலேருந்து ஹரித்வார் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 240 கிலோமீட்டர் வருதுங்க. அங்கிட்டு வந்து ரிஷிகேஷ் வந்து வெறும் 30 கிலோமீட்டர் தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு இந்த பஸ்ஸில் ஏறணும். ஒரு 3 மணி நேரத்தில் போயிருன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே போவோம்.
திடீர்னு பார்த்தா நம்ம தலைவன் இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டாப்புல. நம்ம ஊரில் ஹைவேல நிப்பாட்டுவாங்களே ரெஸ்ட்டுக்கு, அது மாதிரி. சரி இறங்கி ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கலாம் பார்த்தோம்னா ஒரு பொரி மாதிரி விற்றாங்க.
20 ரூபா தாங்க நினச்சேன், 50 ரூபாயாங்க. இது என்ன இருக்குன்னு தெரியல, 50 ரூபாய்க்கு விற்கிறாரு.
நல்லாவே இல்லை, சரியான உப்பு. வாங்கி லைட்டாக தான் வாயில் வச்சேன், அப்படியே மறுபடியும் குப்பைத்தொட்டிலே போட்டேன். ஆனால் நம்ம சவுத் இந்தியாலையும் சரி நார்த் இந்தியாலையும் சரி இதை மட்டும் மாற்ற முடியாது போல் எல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்காங்க. எந்த கடையில் நல்லா இருக்காதோ அந்த கடையில் தான் போய் பஸ்ஸை நிப்பாட்டுறாங்க. ஒரு வழியாக நம்ம தலைவன் பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி இப்போ நம்ம ஹரித்வார் நோக்கி போயிட்டு இருக்கோங்க.
बरला बरला जा बरला बरला दोनों बरला इधर बरला
ஃபைனலாக ஹரித்வார் வந்துட்டாங்க. காஷ்மீர் கேட்டில் 10:30 11 மணி போல் பஸ் ஏறணும். இங்கே 4 மணிக்கு தான் வந்து சேர்ந்துருக்காங்க. நல்ல பஸ்ஸு. என்ன இருக்குன்னு கேட்டால் இங்கேயும் அதான் ஆலோ பரோட்டா தான். சரி வழி இல்லைன்னு சொல்லிட்டு இதையும் வாங்கி சாப்பிட்டோம். இதாங்க ஹரித்வார் பஸ் ஸ்டாப்பு. பஸ்ஸில் வந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பை காமிக்கலாம், நல்லா பார்த்துக்கிறங்க. நிறைய நிற்கிது பார்த்தீங்களா. இந்த பஸ் வந்து ரிஷிகேஷ் போகும்னு சொன்னாங்க. சரி நாங்கள் அப்படியே உள்ளே ஏறலாம். ஹரித்வார்லேருந்து ரிஷிகேஷ் பார்த்தீங்கன்னா வெறும் 25 கிலோமீட்டர் தாங்க. ஒரு மணி நேரம் 3/4 மணி நேரத்தில் போயிடலாம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா 68 ரூபா. நம்ம ஊரை விட டபுளாக இருந்துச்சுங்க.
வா வா வா, ஃபைனலாக நம்ம ரிஷிகேஷ் ரீச் பண்ணிட்டோம். இதுக்கு 3 நாள் ஆயிருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 மணி ஆகுது. ஃபுல்லாக இந்த ரிஷிகேஷ் ஃபஸ்ட் டைம் சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபுல்லாக அதை சுற்றி பார்த்தீங்கன்னா மலைகள் தான். இங்கே 6:30க்கு கங்கா ஆர்த்தி காமிப்பாங்க. அப்படியே இன்றைக்கி ஒரு கங்கா ஆர்த்தியை பார்த்துட்டு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிடலாம். வாங்க அப்படி போவோம். நம்ம இப்போ வந்திருக்க இடத்த பார்த்தீங்கன்னா பார்மத் நிகேதன் ஆசிரமம் அப்படிங்கிற இடங்க. ரிஷிகேஷில் ஒரு ஃபேமஸான கங்கா ஆர்த்தி வந்து இந்த இடத்துல தான் நடக்கும். 1942 சுவாமி சுக்தேவ் அனந்த்ஜி அப்படிங்கிறவர் வந்து இந்த ஆசிரமத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஆசிரமம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இந்த வியூக்கு அப்படியே பின்னாடி இருக்குது. அவங்க டெய்லி இந்த இடத்துக்கிட்ட 6:30க்கு வந்து கங்கா ஆர்த்தி காட்டுவாங்க. ரொம்ப ஒரு ஃபேமஸான இடங்க. நிறைய பேர் இது மாதிரி விளக்கு வாங்கி கங்கால விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து இங்கே ஒரு சம்பிரதாயம் மாதிரியே நடக்குதுங்க. அப்படியே கங்கை ஓரமாக உட்காந்து நைட் இந்த சீடா சேது பாலத்தில் இந்த எல்இடி லைட் ஷோ காமிச்சிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. இதாங்க பர்மாத் ஆசிரமம். அந்த ஆர்த்தி நடந்துச்சுல அந்த ஒரு இடம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுன்னு.